உலகத்திலேயே நகைச்சுவையான உணர்வு கொண்ட கடவுள் யார் அப்படின்னு கேட்டா யமனைத்தான் சொல்லுவார்கள். யமனுக்கு ஏன்பா இவ்வளவு நகைச்சுவை உணர்வுன்னா, அப்ப இந்த பித்ருதோஷம் என்ன செய்யும் அப்படின்னா, நமக்கு எங்கிருந்தோ வரக்கூடிய ஒரு உதவிகள், அமானுஷ்யமான உதவிகள். ஜோதிர்லிங்கங்களுடைய நாமங்களை காலை மாலை சொல்லி வந்தாலே 3 பிறவியில் செய்த பாவங்கள் தீரும் என்பதுதான் சிவநாமத்தின் சிவத்தின் மகிமை. இந்த பித்ருக்கள் என்ன செய்வாங்களானா, நம்ம ஏஞ்சல்ஸ் மாதிரி அவங்க யாருக்கும் கெடுதல் செய்வது கிடையாது. ஆனா இப்போ உங்க தாத்தாவே ஒரு வங்கி மேலாளரா இருக்காருன்னு வச்சுக்கோங்க. யார் ஒருவர் இப்பொழுது நான் சொல்லக்கூடிய கதையை முழுமையாக கேட்டு தன் முன்னோர்களை நினைத்து ஒரு 5 நிமிடம் ஏதோ வழிபாட்டுல உங்களுக்கு செலுத்த வேண்டிய மரியாதையில ஒரு குறை இருக்குன்னாலும் எங்களை மன்னிச்சிடுங்க, நாங்க நல்லபடியா வாழணும்னு வேண்டிக்கிட்டா சத்தியமா நல்லபடியா வாழ்வாங்க.
ஸ்ரீ VARAHITV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல்ல ஜோதிடர் பவானி ஆனந்த் சார் நம்ம கூட இருக்காங்க, பேசலாம். வணக்கம் சார்.
சகோதரி வணக்கம்மா. வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரருட் கருணையினாலே ஸ்ரீ VARAHITV நேயர்கள் வாழ்க்கையிலே அனைத்து நலமும் வளமும் பெருகட்டும். கேள்விகளை தொடரலாமா?
சார், பித்ருதோஷம் நீங்கணும்னா என்ன மாதிரியான வழிபாடு நம்ம பண்ணணும் சார்? அதுக்கு முன்னாடி நீங்க ஒரு குச்சியோட வந்திருக்கீங்க, ஸோ இதுக்கும் அதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா சார்?
கட்டாயம்மா. பித்ருதோஷம் என்று சொல்கின்றோம். முதல்ல பித்ருக்கள் அப்படின்னா யாருன்னு புரிஞ்சுக்கணும். இறந்த முன்னோர்கள் எல்லாருமே பித்ருக்களா அப்படின்னா கிடையாது. எல்லாருமே முன்னோர்களிலே நிறைய தானம் தர்மம் செய்து நல்லவற்றையே பேசி நல்லவற்றையே நினைக்கக்கூடியவர்கள் பித்ருக்கள் அப்படின்ற லைன்ல ப்ரொமோட் ஆயிடுவாங்க. இந்த பித்ருக்கள் என்ன செய்வாங்களான்னா, நம்ம ஏஞ்சல்ஸ் மாதிரி அவங்க யாருக்கும் கெடுதல் செய்வது கிடையாது. ஆனா இப்போ உங்க தாத்தாவே ஒரு வங்கி மேலாளரா இருக்காருன்னு வச்சுக்கோங்க. நீங்க அந்த வங்கியில் கணக்கு இருந்தால்தான் அந்த உங்களுக்கு ஏதாவது உதவ முடியும். அதே போல இந்த பித்ருக்களுக்கு சில கட்டுப்பாடுகள் இருக்கின்றன என்பார்கள். அதாவது நம்மளை தாண்டி யக்ஷர்கள், கின்னரர்கள், தேவர்கள், அசுரர்கள் பல்வேறு தரப்பிலே நம் புலனுக்கு புலப்படாத ஒரு பீயிங்ஸ், சூப்பர் பீயிங்ஸ்ன்னு எல்லாம் சொல்றோம் இல்லையா, இருக்கு என்று நம்புகிறோம். அது ஒரு அனுபவமும் கூட சிலருக்கு. அப்போ அவர்கள் எப்படின்னா, நீங்க ஒரு குறிப்பிட்ட நாள்ல அவங்களை நினைத்து முன்னோர்களுக்கு நன்றி செலுத்தும் பொழுது, இப்போ நம்ம தாத்தா பாட்டி இருக்கலாம், அவங்க எங்கேயோ அந்த ஆத்மாக்கள் பிறந்து கூட இருக்கலாம். ஆனா இந்த பித்ருக்கள்னு சொல்லக்கூடிய தேவதைகள் அவர்களுக்கு உதவுவார்கள் என்பது நம்பிக்கை. எப்பவுமே தெரிஞ்சுக்கணும், நம்ம முன்னோர்களுடைய மரபணு நம் உடம்பில் தான் இருக்கிறது. நம்ம தாத்தா பாட்டியோட கண்ணு போல நம்ம கண்ணு இருக்கும், காது மூக்கு வாயின்னு. ஏன்னா நாம அவங்களுடைய ஒரு மரபணுவின் குவியல், ஜெனட்டிக் பூல் அப்படின்னு ஆங்கிலத்துல. அப்போ நம் முன்னோர்களுக்கு நன்றி செலுத்தும் பொழுது நாம் நமக்கே ஒரு வகையிலே நன்றி செலுத்திக் கொள்கின்றோம். இந்த பித்ருதோஷம் என்பதை ஜாதகத்திலே எவ்வாறு கண்டறியலாம்? அப்போ சனீஸ்வரர் என்று சொல்லக்கூடியவரும் சூரியன் என்று சொல்லக்கூடியவரும், உதாரணமாக சூரியன் என்பவர் மகரத்திலோ கும்பத்திலோ சனீஸ்வரரோட வீட்டில் இருக்கார், இல்ல 5ஆம் இடத்திலே சனீஸ்வரரோ கேதுவோ இருக்கிறார், அல்லது சூரியனுடன் கேது சம்பந்தப்பட்டு விட்டார். அது நட்சத்திரத்தில் இருக்கலாம், இல்லது யுக்தின்னு சொல்லுவாங்க, சேர்க்கைன்னு சொல்லுவாங்க, பார்வையின் சனீஸ்வரர் சூரியன் பார்வை இருக்கலாம். ஏதோ ஒரு வகையிலே இருந்து விட்டால் பித்ருதோஷம் இருப்பதாக கருத்திலே கொள்ளலாம். அப்ப இந்த பித்ருதோஷம் என்ன செய்யும் அப்படின்னா, நமக்கு எங்கிருந்தோ வரக்கூடிய ஒரு உதவிகள், அமானுஷ்யமான உதவிகள்.
ம்.
வாழ்க்கையில நாம நினைக்கிறோம், சில சமயங்களில் நம் முயற்சியை தாண்டி யாரோ ஒருத்தர் வர்றார், சார் உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்றேன்னு லைஃப்ல தூக்கி விடுறாங்க. அந்த உதவிகள் தடைபடுவதை அனுபவத்திலே உணரலாம். இதை ஒரு பித்ருதோஷம் என்றெல்லாம் நாம் சொல்லலாம். இந்த பித்ருதோஷத்தினாலே பாதிக்கப்பட்டால் என்னென்ன தீர்வுகள் இருக்கிறது என்று நாம் பார்க்க வேண்டும். பித்ருதோஷம்னா பொதுவா சொல்லக்கூடியது காசிக்கு போயிட்டு வாங்க, ராமேஸ்வரத்துக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க.
ஆமா.
உண்மைதான், சிவஸ்தலங்களுக்கு தோஷம் இல்லாவிட்டாலும் சிலர் இது காசி ஜாதகம், இவங்க மட்டும்தான் காசிக்கு போகணும்னுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாது.
ம்.
யார் சொல்லி இவங்க சொன்னாதான் காசிக்கு போகணும்னு கிடையாது. 12 ஜோதிர்லிங்கங்களுக்கும் வாழ்நாளிலே ஒரு முறையாவது சென்று வர வேண்டியது நமது கடமை என்றே நாம் உணர வேண்டும். அப்போ சௌராஷ்டிரே சோமநாதா, ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுனா, உஜ்ஜயினி மகாகாலா, ஓம்கார அமலேஸ்வரா, பிரஜ்வல வைத்தியநாதா, டாகினி பீமசங்கரா அப்படின்லாம் சொல்லுவோம். அந்த 12 ஜோதிர்லிங்கங்களுடைய நாமங்களை காலை மாலை சொல்லி வந்தாலே 3 பிறவியில் செய்த பாவங்கள் தீரும் என்பதுதான் சிவநாமத்தின் சிவத்தின் மகிமை.
ம்.
யாரெல்லாம் நீங்க பெரிய கஷேத்திரத்துக்கு செல்ல முடியவில்லையோ, கூகுள் பண்ணா 12 ஜோதிர்லிங்கங்கள் பேர் வரும். அவ்வப்போது அதை நினைக்கணும்.
ம்.
நினைக்க வேண்டியது இது கடமை. இப்போ இப்படி சொல்லுவேன், இதெல்லாம் பரிகாரமா அப்படின்னு கேட்டா, ஸ்கூலுக்கு செல்ல வேண்டியது கடமை. அது ஸ்கூலுக்கு நான் பரிகாரத்துக்காக போயிட்டு வரேன்னு சொல்லக்கூடாது. அதுபோல ஆலயத்துக்கு செல்வதும் கடமை.
ம்.
அங்கே இருக்கக்கூடியது சிவபெருமான் நம்ம அப்பா, அங்கே இருக்கக்கூடிய பராசக்தி நம்ம அம்மா. நான் அம்மா அப்பாவுக்கு பரிகாரத்துக்கு சோறு போடுறேன் அப்படின்னு சொன்னா எவ்வளவு ஒரு அபத்தமோ, அதுபோல ஆலயத்திற்கு செல்லும் பொழுது கூட நான் பரிகாரத்திற்காக செல்கிறேன் என்று கூட சொல்லக்கூடாது என்பதுதான் உண்மை. நாம் ஏதோ நவீன காலத்துல சொல்றோமே தவிர அது கூட தவறுதான்.
ம்.
ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. எனினும் சிலருக்கு ஆலயம் செல்ல வசதி இருக்காது. எங்கேயோ இந்த நிகழ்ச்சியை கேட்டுட்டு இருக்கீங்க வெளிநாட்டுல, நான் எப்படி சார் போய் பார்க்கறது? காலையிலே காசியை பற்றி ஒரு 10 நிமிடம் பாருங்கள். அப்போ யூடியூப்ல போட்டா வந்துடுது காசின்னு சொன்னா. அப்போ காசி ஆலயத்தை பற்றி மட்டும் பார்க்காதீர்கள். அந்த நகரமே ஒரு புனித ஸ்தலம் தான். ஒரு டிராவலாகுன்னு கூகுள் பண்ணீங்கன்னா வந்துடும். ஒரு 10 நிமிஷம் காசி விஸ்வேஸ்வரா, அன்னபூரணி அம்மா, உன் திருத்தலத்துக்கு வரத்துக்கு எனக்கு பாக்கியம் இல்லை, நான் மனதார வேண்டிக்கிறேன், வேண்டிக்கோங்க.
மாலை திருப்பியும் ராமேஸ்வரம், டிராவலாக் டு ராமேஸ்வரம். ராமேஸ்வரம் மிக மிக புனிதமான நகரம். ராமேஸ்வரத்தின் மண்ணை என்னால் மிதிக்க முடியவில்லையே, ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய ஈஸ்வரனே என்னை மன்னித்து விடு, உன் திருத்தலத்தை நான் காண வேண்டும் என்று அங்கே இருக்கக்கூடிய தாயையும் தந்தையும் சிவபெருமானையும் சக்தியையும் மனதார வணங்க வேண்டும். இதெல்லாம் பரிகாரம்ன்ற கேட்டகரியில கன்னியாகுமரி அம்மனை வணங்குறதோ காசி விஸ்வேஸ்வரர் வணங்குறதோ சேராது. இதெல்லாம் நம் கடமை. அம்மா அப்பாவை பார்த்தா நமக்கு கடமை.
ம்.
ஆனால் இதையும் தாண்டி பலரும் பித்ரு தோஷத்தால் அவதிப்படுகிறோம். எங்கெங்கோ பரிகாரம் செய்து விட்டோம், பையனுக்கு திருமணத்தடை இருக்கு, வேலை கிடைக்கல, வேலை கிடைச்சாலும் நிலையா இல்லை, நிலத்துல ஒரு பிரச்சனை, ஆரோக்கிய குறைபாடு என்றவர்கள்லாம் பலர் இருக்காங்க. அவங்களுக்கு தீர்வு அருமருந்து என்றே சொல்லலாம். இப்போ நான் சொல்ல போற கதையை கேட்டாலே எப்பேற்பட்ட பித்ருதோஷமானாலும் சரியாகும் என்று தத்தாத்திரேயர் வரம் கொடுத்திருக்கிறார். ஏதோ பவானி ஆனந்த் சொன்னா நடந்துரும் அப்படின்னு கிடையாது. மூன்று என்ன சொல்லுவாங்க, பிரம்மா விஷ்ணு அம்சமானவர், பிரம்மா விஷ்ணு சிவ ருத்ராம்சம் பொருந்தியவர் தத்தாத்திரேயர், சகலருக்கும் வாரி வழங்கக்கூடிய வள்ளல். அவருடைய லக்ஷ்மி பேர் அனகாலட்சுமி அப்படின்னு பேரு. இந்த தத்தாத்திரேயரும் அனகாலட்சுமியும் தந்த வரம், யார் ஒருவர் இப்பொழுது நான் சொல்லக்கூடிய கதையை முழுமையாக கேட்டு தன் முன்னோர்களை நினைத்து ஒரு 5 நிமிடம் ஏதோ வழிபாட்டுல உங்களுக்கு செலுத்த வேண்டிய மரியாதையில ஒரு குறை இருக்குன்னாலும் எங்களை மன்னிச்சிடுங்க, நாங்க நல்லபடியா வாழணும்னு வேண்டிக்கிட்டா சத்தியமா நல்லபடியா வாழ்வாங்க.
ம்.
அப்போ தத்தாத்திரேயருக்கு விஷ்ணு தத்தன் என்ற ஒரு பக்தன் இருந்தான்.
ம்.
இந்த விஷ்ணு தத்தனுக்கு ஒரு நல்ல பழக்கம். கையில ஒரு தடி வச்சிருந்தேன், கேட்டீங்களா என்னன்ட்டு?
ஆமா.
அவன் என்ன செய்வான், யாருக்கெல்லாம் மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறார்களோ, அந்த காலத்துல இப்ப மாதிரி செயற்கை காலெல்லாம் வாங்கி தர முடியாது.
ம். ஆமா.
நவீன காலத்துல நமக்கு செயற்கை கால்கள் எல்லாம் வாங்கி தர முடியும். நம்ம மறைந்த ஜனாதிபதி அவர்கள் அப்துல் கலாம் ஐயா பெரிய ஒரு சமூக சேவகர், பெரிய ஒரு மகான். அவர் வந்து இந்த ப்ராஸ்தட்டிக் லிம்ப் அப்படின்னு ஒன்னை கிரியேட் பண்ணியிருக்கார், செயற்கை கால்கள்.
ம்.
இந்த செயற்கை கால்களை பொருத்திட்டா எத்தனையோ பேர் இன்னைக்கு நடக்கிறாங்க. இத்தனைக்கும் காரணம் அப்துல் கலாம் ஐயா.
ம்.
அவரை நாம வந்து இந்த நேரத்துல நினைவு கூறணும். அவங்களெல்லாம் நல்லவங்களை நினைக்கிறது கூட ஒரு புண்ணியம்தான். அப்போ என்னன்னா, அந்த காலத்துல அந்த வசதிகள் இருந்திருக்காது, வேறொரு யுகம். அவர் என்ன செய்வார், இது போன்ற கட்டைகளை நடக்க இயலாத மாற்றுத்திறனாளிகளுக்கு தந்து அவர்கள் ஆசீர்வாதத்தை வாங்கிக் கொள்வார் விஷ்ணுதத்தன்.
ம். ம்.
இந்த விஷ்ணுதத்தன் ஏதோ ஒரு சுமாரான ஒரு வசதியில் இருக்கிறார். எப்பவுமே தெரிஞ்சுக்கோங்களேன், தானம் தர்மம் என்றெல்லாம் சொல்கின்றோம். எது தானம் எது தர்மம் என்று சொன்னால், பெரிய கோடீஸ்வரன் இருக்கான் பல கோடிக்கு செய்யறான்றதெல்லாம் தானம் தர்மத்தில் தெரிய சேராது. அதுவும் தெரிந்தவர்களுக்கு கொடுப்பதெல்லாம் தானம் தர்மம்னு இல்லை. ஏதோ எளிமையான வசதியில இருக்கான், அவனுக்கு அடுத்த வேலைக்கே என்னன்னு கிடையாது, அவன் செய்வது மட்டும்தான் தானம் தர்மம் என்ற கேட்டகரியில சேரும்.
விஷ்ணுதத்தன் இதை போல எல்லாருக்கும் நடப்பதற்கெல்லாம் உதவி செய்து கொண்டிருக்கிறான். தினமும் அவன் உணவு உண்ணும் முன் இறைவனை நினைப்பான். அவனுடைய மனைவியின் பேர் சுஷிலா அப்படின்னு பேரு. இப்பெல்லாம் நம்ம சாப்பாடு நம்ம பிளேட்டுக்கு வந்துருச்சுன்னா நம்ம அந்த சாப்பாட்டை மதிக்கிறது கிடையாது. சாப்பாடும்போது தான் செல்போனில் பேசுறது, சாப்பிடும்போது தான் ஊரை பற்றி நினைப்பது, உலகத்தை பற்றி நினைப்பது. உலகத்தில் $516 ட்ரில்லியன் கடன் இருக்கான். யாருக்கு கடன் இருக்குன்னு தெரியல, ஆனால் உலகமே கடன் பட்டு கிடக்கு. அப்போது அத்தனை பேரும் நிம்மதியாக சாப்பிட்றாங்களா அப்படின்னா கிடையாது. நாம் இங்கே உணவு உண்டு கொண்டிருக்கிறோம். எத்தனையோ பேருக்கு அந்த உணவு கிடைப்பது கிடையாது. ஆனால் அந்த உணவை நாம் மதிப்பதும் கிடையாது. ஏதோ வரோம், சாப்பிட்றோம், அதில் ஒரு பாதியை பாக்கி வச்சிடுறோம். நமக்கு தேவையான அளவு உணவை கொடுங்கன்னு கேட்கறதில்ல. இந்த சுஷீலான்ற அம்மா என்ன பண்ணுமா, டெய்லி அடுப்புக்கு ஒரு நமஸ்காரத்தை பண்ணும். எனக்கு உணவு கொடுத்துருக்கு, இன்னைக்கு இந்த வேலைக்கு உணவு வந்திருக்கு, எனக்குள்ள ஒரு உயிர் தன்மை இருக்கிறது, சூரியனுக்கு ஒரு நன்றி. நாம் சூரியனுக்கு நன்றி செலுத்துவதும் நம்முடைய உணவுக்கு நன்றி செலுத்துவதும், gratitude is a great attitude என்று சொல்லுவார்கள். மிக பெரும் தன்மை. சூரியன் என்பவன் நமக்குள் ஆத்மகாரகனாக விளங்குகின்றான். யாருக்கெல்லாம் வேலை பிரச்சனை இருக்கோ, யாருக்கெல்லாம் சரியான வேலை வாய்ப்பு கிடைக்கலையோ சூரியன் கெட்டிருக்கும். யாருக்கெல்லாம் ஆரோக்கியம் கெட்டிருக்கிறதோ அவனுக்கு ஜீவகாரகம் என்ற குரு கெட்டு விடுவார். யாருக்கெல்லாம் அந்த வேலை கிடைத்தாலும் அதை பயன்படுத்தி கொள்ள தெரியவில்லையோ அவனுக்கு சனீஸ்வரர் கெட்டு விடுவார், ஜீவனகாரகத்துவம். அப்ப என்னாச்சு? சுஷிலா உணவுக்கும் அடுப்பிற்கும் நன்றி சொல்கின்றாள். அடுப்பு என்பது அபபரணி நட்சத்திரத்தை குறிக்கக்கூடியது. அபபரணி நட்சத்திரம் என்பது யமனின் நட்சத்திரம். உலகத்திலேயே நகைச்சுவையான உணர்வு கொண்ட கடவுள் யார் அப்படின்னு கேட்டா யமனைத்தான் சொல்லுவார்கள். யமனுக்கு ஏன்பா இவ்வளவு நகைச்சுவை உணர்வுன்னா, நாம் அவரை நெருங்குவதை நாமே வருஷா வருஷம் பிறந்த நாள்னு கொண்டாடுறோம். மற்ற எந்த அவரை மாதிரி ஒரு என்ன சொல்லுவாங்க சென்ஸ் ஆஃப் ஹியூமர் இருக்கிற கடவுள் வேற யாருமே கிடையாது. நாம் என்ன நினைக்கிறோம், யமன்னா ஒரு டெரரான ஒரு உருவம். அதாவது வேதங்களில் சொல்லப்பட்டிருப்பது யமன் தான் நகைச்சுவைக்கும் கடவுள். காரணம், ஒவ்வொரு வருடமும் பிறந்த நாள் என்பதை நம்ம கேலண்டரில் கிழிப்பது தாழல்ல, வாழ்க்கையில் ஒரு நாள் என்று உணராமல் நம்மை நாமே கொண்டாட வைத்துக் கொண்டு அவரை நோக்கி இழுத்து சென்று கொண்டிருக்கிறார். அப்போ அந்த யமன் எது வழியா செயல்படுவாரான்னா அடுப்பு வழியாக தான் செயல்படுவாராம். ஏன் அடுப்பு வழியானா, ஆரோக்கியமற்ற உணவை உண்கின்றோம். அப்போ சாக பிறப்பெடுத்து சாக்காடு பல கண்டு பலன் ஏது கண்டாய் பாவி மானிடனே அப்படின்ற மாதிரி எதுக்காக பிறந்தோன்னே தெரியாம சாக பாடுபடுதல் சாப்பாடு.
அப்போதான் சாப்பாடு நம்ம ஒரு ஆரோக்கியம் இல்லாமல் உண்டு நம் உடலை கெடுத்துக் கொள்கிறோம். என்னைக்கான ஒரு நாள் உணவே நீ ஆரோக்கியமா இருக்கணும், அடுப்பே எனக்கு உணவு சமைச்சு தர, இதுக்கெல்லாம் நன்றி. சுசீலா இதுதான் டெய்லி செய்வா. கணவர் என்ன செய்வார்? நடக்க இயலாதவர்களுக்கு தடியை தருவார். இதை மாதிரி நடந்து கொண்டே இருக்கிறது. புண்ணிய பலன் மிகுதியாக சேர்ந்து விட்டது. அவர்கள் வீட்டு மரத்துல ஒரு பிரம்மராட்சசன் இருக்கிறானா. பிரம்மராட்சசன் என்று சொன்னால் அசுரன். அந்த அசுரன் கேட்கின்றான், நான் இங்கே இருக்கின்றேன், தினமும் இவர்கள் செய்யக்கூடிய நல்ல செயல்களை பார்க்கின்றேன், இவர்கள் சொல்லக்கூடிய நாராயண நாமத்தையும் சிவன் நாமத்தையும் கேட்டுக்கொண்டிருக்கின்றேன் அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு நல்ல எண்ணங்கள் வர ஆரம்பிச்சிடுச்சு. உடனே விஷ்ணுதத்தர் கிட்ட சொன்னான், நான் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அசுரன், எனக்கு நல்ல கதி வந்துருச்சு, உங்களுக்கு ஏதாவது வரம் வேண்டுமா என்றான். உடனே அவருடைய மனைவி சுசிலா சொன்னா, நமக்கு இருக்கிறது போதுங்க, ஒரே ஒரு வரம் கேளுங்க. தத்தாத்திரேயர் என்று சொல்லக்கூடியவர் சஹ்யாதிரி பர்வதத்திலே இருக்கின்றார், அவதூத்தர், எல்லாரையும் ஒன்னா மதிக்கக்கூடியவர், அந்த ஸ்ரீ குரு தத்தாத்திரேயருடைய தரிசனம் எனக்கு வேண்டும் என்றார். உடனே பூதம் சொல்லியது, நான் உனக்கு நல்லது செய்யணும்ட்டு அசுரன் வரம் தரேன்னு, அவர் பேரை கேட்டாலே எனக்கே பயம், அவரை போய் நீ உனக்கு அவரை தரிசனம் பண்ணி அவரை பார்க்க வைக்கணுன்றியே அப்படின்னு சொல்லி 2 முறை முயற்சி செய்கிறது. ஆனால் தத்தாத்திரேயர் பார்ப்பதற்கு எளிமையாக இருப்பார். இவன் முதல் தடவையும் போறான், இவ்வளோ எளிமையானவர் தானே தத்தாத்திரேயர் எனும் குரு என்று நினைத்துக் கொள்கிறான். எப்பொழுதுமே குரு என்றால் எளிமையாக இருக்க வேண்டும், இனிமையாக பேச வேண்டும், இயல்பாகத்தான் இருக்க வேண்டும். இப்போ இரண்டாவது முறையும் செல்கின்றான். அப்போ பார்க்கும்போதும் அவரை இவனால அடையாளம் காண முடியல அந்த விஷ்ணுதத்தனால. மூன்றாவது முறை சொல்கிறது, இந்த முறை நீ குருவை தவறவிட்டால் நான் பொறுப்பல்ல, சென்று அவரை பற்றிவிடு என்றதும், ஏன்னா தத்தாத்திரேயர் திருமணமானவர், அனகாலட்சுமியுடன் இருப்பவர். அப்பொழுது சொல்கிறார், நீ குரு இல்லறவாசியா துறவரவாசியா என்றெல்லாம் நீ ஆராயக்கூடாது. இல்ல அறம், இல் அறம், துறவு வரம். அப்போ அது துறவு வரமாகவும் இருக்கலாம், இல் அறமாகவும் இருக்கலாம். ஒரு குரு என்பவன் இல்லறத்தை நல்லறமாக நடத்தி கொண்டிருக்கிறான் என்றால் நீ அவரை உணர வேண்டும். சரி, உனக்கு என்ன வரம் வேண்டும் விஷ்ணுதத்தா அப்படின்னா, உடனே விஷ்ணுதத்தனும் அவன் மனைவி சுசிலாவும் சொல்கிறார்கள், மறுநாள் எங்கள் வீடிலே பித்ருக்களுக்கு அமாவாசை என்று பூஜை செய்வோம், நீங்கள் வந்து விடுங்கள் என்கிறார். தத்தாத்திரேயர் மும்மூர்த்தி அம்சம். எனினும் சீடன் அழைத்து விட்டான். உடனே அங்கே செல்கிறார். மறுநாள் செல்லும் பொழுது சொல்கிறார், நான் மட்டும் தனியாக உண்டால் நல்லா இருக்குமா, ஒரு வீட்டுக்கு போறோம், எனக்கு மட்டும் சாப்பாடு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்குமே, இன்னும் ஒரு 2 பேரை வரவழிங்கன்னும் போது அன்னைக்குன்னு பார்த்து யாரும் வரவே இல்லையாம்.
எனினும் அந்த அன்னை சுஷிலாவின் தவம் இருந்தது. அவள் சொல்கின்றாள், சூரியனே, அனைத்து திருவர்க்கும் உணவளிப்பவனே, எல்லோருக்குள்ளும் ஆத்மாவாக இருப்பவனே, தினகரனே, திவாகரனே, பாஸ்கரனே என்றெல்லாம் சூரியனை வணங்கி நீங்களே வரவேண்டும் என்றவுடன் சூரியனே ஒரு மனித உருவ எடுத்து வந்ததாகவும், அக்னி அடுப்பு இருக்கு இல்லையா, அக்னி தேவனே, கருணை மிகுந்தவனே, எல்லோருக்கும் நலத்தை தருபவனே, உடலிலும் ஒரு அக்னி இருக்கிறது, அதனால தான் நம்ம எடுத்தோடனே டெம்பரேச்சர்னு செக் பண்றோம். ஆயுளை தருபவனே, ஆரோக்கியத்தை தருபவனே, ஐஸ்வர்யத்தை தருபவனே, மூன்று முருக ருத்ராட்சத்தில் உறைபவனே, அக்னி பகவானே, சிவந்த நிறம் உடையவனே, உணவை சமைக்க உதவுபவனே வான்ட்ட. அவரும் வந்துட்டார்.
ம்.
வந்து மூவரும் உணவை உண்கிறார்கள். உண்டதும் இவர் கேட்கிறார், உங்க ரெண்டு பேருக்கும் ஏதான வரம் வேணுமா அப்படின்னு கேட்டபொழுது அங்கே சொன்னானாம் விஷ்ணுதத்தனும் அன்னை சுஷீலாவும், கலியுகத்திலே பலரும் பித்ருதோஷத்தால் அவதிப்பட்டு கொண்டிருப்பார்கள்.
ம்.
யாரெல்லாம் இந்த கதையை கேட்கிறார்களோ, யாரெல்லாம் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவுகிறார்களோ, யாரெல்லாம் சமைத்த உணவை மதிக்கிறார்களோ, யாரெல்லாம் அம்மா இந்த வேளை உணவு கிடைச்சிருச்சு நன்றின்றாங்களோ, யாரெல்லாம் சூரியனை மதிக்கிறார்களோ, யாரெல்லாம் ஜெயகுருதத்தா ஸ்ரீ குருதத்தா என்கிறார்களோ, இந்த கதையை கேட்டவர்கள் அனைவருக்கும் பித்ருதோஷம் அகல வேண்டும் என்கிறார்கள்.
ம்.
அவர்கள் மூவரும் ததாஸ்து, அப்படியே ஆகட்டும், எல்லாருக்கும் எல்லா நலமும் கிடைக்கட்டும் என்கிறார்கள். எனவே யாரெல்லாம் இந்த கதையை இப்பொழுது மனமாற கேட்டீர்களோ அவர்களுக்கு பித்ருதோஷம் அகன்றுவிடும். தத்தாத்ரேயா திரிமூர்த்தி ரூபா ஸ்ரீஹரிதத்த கோவிந்தா என்று அவ்வப்போது தத்தாத்ரேயரை உங்களுக்கு தெரிந்த வகையிலே பாட்டு பாடத் துவங்குங்கள். அவரது நாமத்தை சொல்லி மகிழுங்கள். வாழ்க்கையில் எந்த பித்ருதோஷமும் அண்டாது, நன்றாக தான் இருப்பீர்கள். ஸ்ரீ குருதத்தா, ஜெயகுருதத்தா. சிவ சிவா.
நிச்சயமாங்க சார். பித்ருதோஷம்னா என்ன? பித்ருதோஷம் நீங்கிறதுக்கான தத்தாத்திரேயர் வழிபாடு சம்பந்தமா ஒரு பயனுள்ள தகவல் பகிர்ந்திருக்கீங்க. கண்டிப்பா இந்த காணொளி பார்க்குறவங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும் சார். நன்றி.
நன்றி.